இன்னொருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க. So Jyothi, madam, don't you take food in a day? Very interesting question. நான் மோர் சாப்பிடுவேன். காலையிலே முளை கெட்டிய வெந்தயம், பச்சை பருப்பு, இந்த பயிர் அது முளை கெட்டியது, கம்பு முளை கெட்டியது, ராகி முளை கெட்டியது, இது எல்லாம் நான் காலையில் சாப்பிடுவேன். ஃபஸ்ட்டு காலையில் எழும்பின உடனே ஜிஞ்சர் டீ அது நான் சாப்பிடுவேன் பாலில். ஓகே, ஸோ இந்த முளை கெட்டிய பயிர்கள் அதுக்கு அடுத்தது சாப்பிடுவேன். ஸோ இந்த முளை கட்டிய பயிர் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகணும். அரவுண்ட் 10 o'clock நான் காலையில் எழும்புவேன். ஸோ காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே இது எல்லாம் ஓகே, ஜிஞ்சர் டீ இது எல்லாம் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10 o'clock, 10 o'clock சில வேளைகளில் எக் அண்ட் நான் சொல்கிறேன்ல எல் ரூட்டரை அதை மோராக மாற்றி அதுக்கப்புறம் அந்த மோரை உர கொத்துனாலே போதும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் அந்த டேப்லெட்டை பிரித்து போட்டு அதை அந்த எல் ரூட்டரை மோர் ரெடி பண்ணுன்ட்டுல அந்த மோர் நல்லா குடிப்பேன். சில வேளைகளில் அதில் ஒரு எக்கு சாப்பிடுவேன். சில வேளைகளில் செஸ்ட் போன் சூப், அப்போ அது ரீசண்டாக பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த செஸ்ட் போன் சூப்பில் 2 முட்டை உடைத்து ஊற்றி, ஸோ எதுக்கு ஒரு நாளைக்கு 4 முட்டை வர சாப்பிடணுன்ட்டு நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஓகே, என் பாடி வெயிட்டுக்கு மாதிரி ஒன் டைமோ, அதாவது நான் 60 கிலோன்னா 60 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் சாப்பிடணும். ஸோ 2 எக்கு நான் அதில் உடைத்து அப்படி ஊற்றிட்டா போச்டு எக்ஸ் ஆயிரும். அந்த பாயிலிங் சூப்பில் இதை உடச்சி ஊற்றிட்டோன்னா ரெண்டு எக்கு நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். அவ்வளோதான். சில வேளைகளில் அந்த ரெட் டிராகன் ஃப்ரூட் பாலிஃபீனால்ஸ் இதுலெல்லாம் இருக்குது. ஓகே, நாவல் பழம், coloured fruits very good. So நம்ம இடத்துல கிடைக்கிற இந்த விஷயங்களெல்லாம் வச்சு நான் திருப்பி சாப்பிடுவேன். யூஸ்வலி மத்தியான மீல்ஸை ஐ ஸ்கிப். இல்லை திருப்பி ஒரு எக் 4 எக்ஸ் சாப்பிடலாம். ஓகே, அப்படின்னா தான் நான் செய்கிற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் எல்லாத்துக்கும் அந்த ப்ரோட்டீன் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், மசில் லாஸ் ஆகாது. இல்லை நான் மசில் நம்ம கையை தூக்கணும்னு அந்த இடத்துல நிறையா பெண்களுக்கு அது வந்து ஆடும், எனக்கும் கொஞ்சம் இருக்கும். பட்டு மசில் லாஸ் ப்ரிவென்ஷனுக்கு ப்ரோட்டீன்ஸ் கரெக்டாக வேணும். ப்ரோட்டீன்ஸ் சாப்பிடும்போது அந்த ப்ரோட்டீன்ஸ் டைஜஸ்ட் ஆகணும். நிறைய பேருக்கு டைஜஸ்ட் ஆகாது, வாயு தொல்லைகள், நிறையா கேஸ் ப்ரொடக்ஷன் ஆகும். ஸோ அதை கவுண்டர் பண்ண எலுமிச்சை சாறில் கொஞ்சம் பொட்டாசியம் குளோரைடு போட்டு அதை நான் எப்பவும் வச்சுருப்பேன் நெஞ்சு எருக்களிக்கும் போது. ஏன்னா நம்ம ப்ரோட்டீன்ஸ் அண்ட் ஃபேட்ஸ், கார்ப்ஸ் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், ஈஸியாக பிளட்டுக்கு போயிடும். ஆனால் இந்த ப்ரோட்டீன்ஸ் லைக் எக், மீட் இது எல்லாமே டைஜஸ்ட் ஆகும் போது அதுக்கு வந்து ஒரு லோடு ஜாஸ்தி வேணும். அப்போது நிறையா ஆசிட்ஸ் வேணும். ஸோ நான் அந்த எலுமிச்சை பழத்தில் உள்ள ஆசிட்ஸை நான் டெய்லி சப்ளிமெண்ட் பண்ணுவேன். அந்த ஆசிட்ஸ் நம் வந்து vitamin C is an acid, அது நல்லா ஹெல்ப் பண்ணும் டைஜஷனுக்கு. ஸோ நேச்சுரல் ஃபார்மில் அதை எடுக்கும்போது நம்ம சாப்பிட்ற அந்த கிளைசன், டாரின், சிட்ருலின், NAC எல்லாமே ப்ரோட்டீன்ஸ் தான். ஓகே, ஸோ இது எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டி கொடுக்கும். ஸோ இதுதான் என்னுடைய யூஷுவல் டயட் ஸ்டைல். ஈவினிங் என்ன சாப்பிடுவீங்க? அஃப்கோர்ஸ் அடிக்கடி சீட் டேஸ் உண்டு. என்னுடைய குழந்தைகளுடன், என்னுடைய கிராண்ட் சில்ட்ரனுடன் வெளியே போய் சாப்பிடும்போது அதெல்லாம் சில வேளைகளில் நடக்கும். ஆனால் most of the time I see that before 6 o'clock I have all my medicines, supplements and stop eating. அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு நல்லா இருக்கும். சில வேளைகளில் நான் நைட்டு 6 மணிக்கு மேலே நான் வீடியோ பார்த்து படிக்க ஆரம்பிப்பேன். எனக்கும் படிக்கணும்ல, அப்படின்னா தானே ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும், உங்களுக்கு அதை நான் டீச் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து புல்லட் காஃபி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. புல்லட் காஃபின்னா என்னது? Black coffee, just hot water, okay, அதில் கொஞ்சம் காஃபி பவுடர். நான் வந்து அந்த நெஸ்கஃபே கோல்டு யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் அந்த காஃபி பவுடர் அண்டு தேங்காய் எண்ணெய், எக்ஸ்ட்ரா வெர்ஜின் தேங்காய் எண்ணெய். இதுக்கு வந்து புல்லட் காஃபின்ட்டு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டேன்னா ஈவினிங் ப்ரைவேட் கன்சல்டேஷனோ இல்லை லேர்னிங்கோ அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது என்னுடைய இப்போதைய ட்ரெண்ட். ஒரு மாதமா ஒரு 2 மந்த்ஸாக இதை ஃபாலோ பண்ணுறேன். தேர்டு மந்த்து நான் இன்னொன்று வேறு எதுக்காவது நாக்கு ஆசைப்படும். ஸோ அது குட், அதாவது மெடிசினல் வேல்யூ உள்ள ஃபுட்டு அப்படின்னா நான் அதை மாற்றுவேன். ஓகே, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன்.